ஆத்ம சகோதரர்கள் அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம் பிரம்மஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணானந்த பாரதியின் சிறு வாழ்க்கை வரலாறு குறிப்பு இந்த பதிவாகும் இதை சித்த சகோதர சகோதரிகள் அறிந்து கொள்வதற்காக இந்த உங்கள் அனைவரிடமும் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் ஆத்ம நமஸ்காரம் வடகரை வள்ளல் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமகம்சரின் சித்த வித்தை என்ற பிராணாயாம அரிய கலையை பிரம்மஸ்ரீ

அப்பொழுது ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் தன்னை அறிய உதவும் அந்தர்முக ரகசிய பிராணயாமக்கலையான சித்த வித்தை லண்டனில் இருக்கும் போதே எப்படியோ கேள்விப்பட்டுள்ளார் அதன் பிறகு இந்தியாவில்தான் தனக்கு உண்டான ஆன்மீக தேடலுக்கு விடை கிடைக்கும் என்று நினைத்தார் மேலும் அவர் இந்தியா வருவதற்கு முன்பாக தான் வேலை செய்த டாக்டர் தொழில் செய்தபோது உண்டான தன் சம்பாத்தியம் அனைத்தையும் மக்களுக்கு தானமாக கொடுத்துவிட்டு அவர் இந்தியா வந்தார் இந்தியா வந்தவுடன் விரைவாக ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் ஆசிரமத்தின் ஸ்தாபகரான பிரம்மஸ்ரீ லட்சுமண ஆனந்தா அவர்களிடம் சித்தவித்தை பயிற்சி பெற்றுக் கொண்டார் அதன் பின்பு தன்னுடைய லண்டன் பாஸ்போர்ட்டை கிழித்து எரிந்து விட்டார் அதன் பின்பு முழு மூச்சாக சித்த வித்தை பயிற்சியை மட்டுமே செய்ய ஆரம்பித்தார் இப்படி பிரம்மஸ்ரீ லட்சுமணானந்தா அவர்களிடம் நேரடியாக சித்தவித்தை என்ற மெய்கல்வி பெற்று கடுமையான விதிகள் மூலம் பயின்று குருவின் ஆன்மீக மகளாக புகழ் பெற்றவர் இவர் ஆவார் என்ற மெய்கல்வியால் சாதாரணமாக நாம் அனைவரும் உணவாக அருந்தக்கூடிய உணவு வகைகளை இவர் எடுக்காமலும் தண்ணீர் குடிக்காமலும் தூக்கத்தை ஜெயித்து தூக்கம் இல்லாமலும் படைப்பில் பெண்களுக்கு உண்டான மாதவிடாய் இல்லாமலும் தன் உடம்பின் உள் உலாவும் அமிர்த காற்றையே உணவாக உட்கொண்டு சில ஆண்டுகள் வாழ்ந்து வந்தார் அதாவது வான் உணவு செய்து சில ஆண்டு காலமாக உணவின்றி வாழ்வது என்பதை தன்னுடைய சித்த வித்தை பயிற்சியின் உள் ஆன்மீக அனுபவத்தின் மூலம் அவர் அந்த உயரிய நிலையை பெற்றவர் ஆனார் அப்படிப்பட்ட ஆன்மீக சாதனையாளரான பிரம்மஸ்ரீ கிருஷ்ணானந்த பாரதி அவர்கள் நேற்று நான் பூமிக்கு வந்த வேலை முடிந்து விட்டது என்று சொல்லிவிட்டு இருபத்தி மூணு அஞ்சு இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை என்று ஜீவசமாதி உள்ளார்கள் அவர்களின் தூள உடலின் ரெட்டிப்பேட்டை அருகில் ஸ்ரீ சித்த யோக ஆசிரமத்தில் இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று அவருடைய தூள உடல் ஜீவசமாதியாக வைக்கப்பட்டது என்பதை சித்த வித்தியார்த்திகளிடம் தெரிவித்துக் கொள்கிறோம் இதுவே அவரது வாழ்க்கை வரலாறு சிறு குறிப்பு ஆகும் ஆந்திர பிரதேசத்தின் விஜயநகரம் மாவட்டத்தில் உள்ள குர்லா மண்டலத்தின் கிராமத்தில் அமைந்துள்ளது இந்த ஆசிரமம் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் வழித்தோண்டலாகிய பிரம்மஸ்ரீ லட்சுமணானந்தா அவர்களால் நிறுவப்பட்டது என்பதை சித்த வித்தியார்த்திகளிடம் தெரிவித்துக் கொள்கிறோம் ஸ்ரீ கிருஷ்ணானந்த பாரதி அம்மாவின் ஆங்கில சச்சங்க உரையாடலின் ஆடியோ தொகுப்பு இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டுள்ளது ஆங்கிலம் அறிந்த சகோதர சகோதரிகள் கேட்டு அம்மாவின் வார்த்தைகளை சிந்திக்கவும் அப்படி ஆங்கிலம் தெரியாத சகோதர சகோதரிகளுக்கு ஒன்று தெரிவித்துக் கொள்கிறோம் அம்மாவின் ஆங்கில ஆடியோ உரை முடிந்தவுடன் அம்மா பேசிய ஆங்கில உரையாடலின் தமிழாக்கம் செய்து தமிழில் உங்களிடம் வாசிக்கின்றோம் ஆத்ம சகோதர சகோதரிகள் வீடியோவை கடைசி வரை பார்த்து கேட்டு அறிந்து கொள்ளவும் That is the real Annam. No. Ah. -AH. We, Duk yeah. we are doing the Sarpagati. Eh? snake. When you do that Vayu, then automatically solar energy will also come. The solar is here. Ah. Soul, Ah, solar. solar. We are getting the solar energy. When you do the, uh, what is uh, uh, 24 by 7, Krishna Bhagavan says, ആസനോ ശയനോ വൻ ഗദാകാലകാല വായു സ്വീകരണം വെൻ യു ആർ സ്റ്റാണ്ടിംഗ് സിറ്റിംഗ് ലേയിങ് ഡൗൺ വെൻ യു ആർ ഡൂയിങ് വർക്ക് ട്വൻറ്റി ഫോർ അവർ യൂ ഡു ദർക്ക് യുവർ ഹാൻഡ് ഇൻ സൈഡ് ദ കർമ്മയോഗൻസ് ആർ നോട്ട് ഡൂയിങ് വിത്ത് വാട് ഇസ് വായു ഭക്ഷണം ஆரம்பம் முதலில் பிரம்மஸ்ரீ கிருஷ்ணானந்த பாரதியின் ஆங்கில ஆடியோ உரையாடலை தமிழாக்கம் செய்து தந்த ஆத்ம சகோதர சகோதரிகளுக்கு இந்த உலகத்தில் உள்ள தமிழ்மொழி தெரிந்த சித்த வித்தியார்த்திகள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் வீடியோ ஆடியோ சேர்ந்த பதிவாகும் அதனால் அம்மா பேசிய ஆங்கில ஆடியோவின் புரிந்த வரையிலான தமிழாக்க மட்டுமே என்பதை உங்கள் அனைவரிடமும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம் ஆத்ம சகோதர சகோதரிகளே இப்போது ஆங்கில உரையாடலின் தமிழாக்கத்தை வாசித்து கேட்டு அறிந்து கொள்வோம் மின்சாரம் தயாரிக்க வேண்டும் என்றால் இவ்வளவு நாள் வரை நிலக்கரியையும் அறிவு போன்ற நீர் ஆதார சக்தியையும் பயன்படுத்தி உருவாக்கி வந்தோம் ஆனால் இப்போது அவையெல்லாம் தேவையில்லை காற்றாலை வைத்து மின்சாரம் உருவாக்குகிறார்கள் இப்போது சூரிய மின் சக்தியையும் அனைவரும் பயன்படுத்த தொடங்கிவிட்டோம் இப்போது அதுபோலவே நாம் நினைத்துக் கொண்டோம் நாம் உணவு சாப்பிடவில்லை என்றால் உயிர் வாழ முடியாது என்று நாம் நினைக்கின்றோம் ஆனால் அப்படி அல்ல நீர் இல்லாமலும் கூட வாழ முடியும் அதாவது தண்ணீர் இல்லாமலும் வாழ முடியும் அன்னத்தை மட்டுமே புசித்து வாழ முடியும் அந்த அன்னம் எந்த அன்னம் என்றால் வாய்வு என்ற நம் மூச்சு காற்றே அந்த உண்மையான அன்னமாகும் நாம் என்ற மூச்சு பயிற்சியின் மூலம் நம் உள்ளில் ஓடும் வாய்வை கொண்டு பயிற்சி செய்வதால் நம் உடலுக்கு தேவையான சூரிய சக்தி நமக்கு தானாகவே கிடைக்கிறது சூரிய சக்தி என்பது நம் ஜீவசக்தி ஆகிறது அதுவே ஆத்மாவை காப்பாற்றுகிறது அதாவது உயிரை காப்பாற்றுகிறது ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கூறுகிறார் அமரும் போதும் போதும் உங்கள் வேலைகளை கைகளால் அவற்றை செய்யுங்கள் அதே நேரத்தில் உங்களுக்குள்ளேயே உங்கள் சுவாச பயிற்சியை எப்பொழுதும் செய்து கொண்டிருங்கள் அதுவே சதா பிராணயாமம் ஆகும் அதுவே தான் கர்மயோகம் கர்மயோகம் என்பது வாயுவால் செய்யப்படுவதாகும் அதாவது நமது மூச்சு காற்றால் செய்யப்படுவதாகும் நீங்கள் இன்னும் பலவற்றை இளைஞர்களால் பலவற்றை நிரூபிக்க முடியும் இதனை கண்டுபிடித்து உலக மக்கள் அனைவருக்கும் அருளியவர் வடகரை வள்ளல் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமகம்சர் அவரே இதனை உலகிற்கு வெளியே கொண்டு வந்தவர் இது உண்மையா இல்லையா என்று நீங்களே சொல்லுங்கள் என்று ஸ்ரீ கிருஷ்ணானந்த பாரதி அம்மா அவர்கள் ஆங்கிலத்தில் உரையாடினார்கள் அதைத்தான் நாம் தமிழில் வாசித்து செவிகளில் நாம் அனைவரும் கேட்டு அறிந்தோம் பதிவு முடிவுற்றது ஆத்ம நமஸ்காரம் சகோதர சகோதரிகளே